ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 11 ஸ்ரீராமராஜ்யம் என்னும் 11ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம். பகவான் ஸ்ரீராமர் எப்படி தமது தம்பிகளுடன் அயோத்தியில் வாழ்ந்து அநேக யாகங்களை செய்தார் என்பதை இந்த அத்தியாயம் விவரித்து கூறுகிறது. பரமபுருஷராகிய பகவான் ஸ்ரீராமர் தம்மையே வழிபடுவதற்குரிய அநேக யாகங்களை செய்தார். யாகங்கள் நிறைவேறியதும் ஹோதா, அத்வர்யு, உத்காதா மற்றும் பிரம்மா ஆகிய புரோகிதர்களுக்கு முறையே கிழக்கு, மேற்கு, வடக்கு மற்றும் தெற்கு திசைகளிலுள்ள நிலங்களை அவர் தானமாக கொடுத்தார். மீதத்தை அவர் ஆச்சாரியர்களுக்கு கொடுத்தார். பிராமணர்களிடம் பகவான் ஸ்ரீராமர் கொண்ட நம்பிக்கையையும் தம் சேவகர்களிடம் அவர் காட்டிய பாசத்தையும் பிராமணர்கள் அனைவரும் கவனித்தனர். பிறகு பகவானிடம் தங்களது பிரார்த்தனைகளை செய்த இவர்கள் அவரிடமிருந்து காணிக்கையாக பெற்றதை அவரிடமே திருப்பிக் கொடுத்தார்கள். பகவானால் தங்களது இதயத்தில் அருளப்பட்ட ஞானோதயமே தங்களுக்கு போதுமான சன்மானமாக அவர்கள் கருதினார்கள். அதன் பிறகு தன்னை பற்றி பிரஜைகள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை அறிவதற்காக பகவான் ஸ்ரீராமர் ஒரு சாதாரண மனிதனின் மாறு வேடத்தில் தலைநகருக்குள் சுற்றித் திரிந்தார். வேறொரு மனிதனின் வீட்டிற்கு சென்றிருந்த தன் மனைவியிடம் ஒருவன் பேசிக்கொண்டிருந்ததை தற்செயலாக ஓர் இரவு அவர் கேட்க நேர்ந்தது. தன் மனைவியை கடுமையான வார்த்தைகளால் பேசும் வேளையில் சீதாதேவியின் ஒழுக்கத்தை பற்றி சந்தேகத்துடன் அவன் பேசியதை ஸ்ரீராமர் கேட்டார். அத்தகைய வதந்திகளுக்கு அஞ்சிய பகவான் ஸ்ரீராமர் உடனே தன்னுடைய அரண்மனைக்கு திரும்பி பெயரளவில் சீதாதேவியின் உறவை கைவிடுவதென முடிவு செய்தார். இவ்வாறாக கர்ப்பவதியாக இருந்த சீதாதேவியை அவர் காட்டிற்கு அனுப்பினார். அங்கு வால்மீகி முனிவரை தஞ்சமடைந்த சீதாதேவி லவன், குஷன் என்ற இரட்டை குழந்தைகளை ஈன்றாள். அயோத்தியில் லக்ஷ்மணருக்கு அங்கதன், சித்திரகேது என்ற இரு புத்திரர்கள் பிறந்தார்கள். தக்ஷன், புஷ்கலன் என்ற இரு புத்திரர்கள் பரதனுக்கு பிறந்தனர். சத்ருக்கனருக்கு சுபாகு, ஸ்ருதசேனன் என்ற இரு புத்திரர்கள் பிறந்தனர். சக்கரவர்த்தியான பகவான் ஸ்ரீராமரின் பட்சம் பல தேசங்களை வென்று வருவதற்காக புறப்பட்டு சென்ற பரதன் பல லட்சக்கணக்கான கந்தர்வர்களுடன் யுத்தம் செய்தார். யுத்தத்தில் அவர்களை வதம் செய்ததால் ஏராளமான செல்வத்தை பெற்ற பரதன் அவற்றை நகருக்கு கொண்டு வந்தார். இதற்கிடையில் தமது இரு புத்திரர்களையும் வால்மீகி முனிவரிடம் ஒப்படைத்துவிட்டு சீதாதேவி பூமிக்குள் புகுந்தாள். இந்த செய்தியை கேள்விப்பட்டு பெரும் துயருக்கு உள்ளான பகவான் ஸ்ரீராமர் 13,000 ஆண்டுகள் யாகங்களை செய்தார். பகவான் ஸ்ரீராமர் மறைந்த லீலையை விவரித்த சுகதேவ கோஸ்வாமி பகவான் லீலைகள் செய்வதற்காக மட்டுமே அவதரிக்கிறார் என்பதை நிலைநாட்டுகிறார். பிறகு பகவான் ஸ்ரீராமரின் லீலைகளை பற்றி கேட்பதால் விளையும் பலன்களையும், பகவான் ஸ்ரீராமர் எப்படி தமது பிரஜைகளை பாதுகாத்து தம்பிகளிடம் பாசம் காட்டினார் என்பதையும் விளக்கி இந்த அத்தியாயத்தை சுகதேவ கோஸ்வாமி சுருக்கமாக முடிக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 11 ஸ்ரீ ராமராஜ்யம் என்னும் 11ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய்.